ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம கர்ணாமிர்தம். ஸ்ரீமதே ரகுவீராய சேதுலங்கித சிந்தவே ஜிதராட்சச ராஜாய ரணதீராய மங்களம். சேது மூலமாக சமுத்திரத்தை தாண்டியவனாகி யுத்தத்தில் மகா தீரனாகி ராட்சச ராஜாவாகிய ராவணனை யுத்தத்தில் ஜெயித்தவனாகிய ஸ்ரீமானாகிய ஸ்ரீ லக்ஷ்மி தேவியின் ஸ்வரூபமான ஸ்ரீ சீதாதேவியுடன் கூடிய ஸ்ரீ ரகுவீரனுக்கு மங்களமுண்டாகுக. ஆசாத்திய நகரே திவ்யாபிஷிக்தாய சீதய ராஜாதிராஜ ராஜாய ராம பத்ராய மங்களம். தேவலோகம் போன்ற அயோத்தியா நகரத்தை அடைந்து ஸ்ரீ சீதாதேவியுடன் பட்டாபிஷேகம் செய்யப்பட்டு சகல ராஜ சமூகத்திற்கும் ஒரே சக்கரவர்த்தியாகிய ஸ்ரீ ராமபத்ரனுக்கு மங்களமாகுக.